படிச்சு மேலவா, சந்திரன்ல போய் குடியிரு அப்படின்னு சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அரசியல் இருக்கு. கர்ப்பப்பைய வெட்டி எடுனா நேரா கர்ப்பப்பைய வெட்டி இல்ல. நேத்து அண்ணன் சொன்னாரு, மாட்டுக்கறி சாப்பிடுறது அப்படின்றது மாட்டு பாலை குடிச்சா எடைச்சாதி, மாட்டு கறியை தின்னா கீழ் சாதின்றாரு. இதுதான் ஒரு அரசியல் தலைவனுக்கு அழகான்னு நான் கேக்குறேன். அப்ப இந்த கேடுகட்டத்தனத்தெல்லாம் சீமான் முதல்ல விடணும். இந்த அறவே காட்டு அரசியலை சீமான் கைவிடணும். இது தமிழ்நாடு, பெண்களும் ஆண்களும் அரசியலாக நாங்க களத்துல நிக்கிற இடத்துல வந்துட்டு வாலாட்டக்கூடாது, ஒட்ட நறுக்கிடுவோம்.
அதே மாதிரி தொடர்ந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து உங்கள்ட்ட என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, கடந்த காலங்களில் பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்துகிட்டு இருந்துச்சு. குறிப்பா இப்ப நடந்த அண்ணா பல்கலை விவகாரத்துல கூட ஞானசேகரன் வீட்டை போய் இவங்க முற்றுகையிடல, என்னுடைய வீட்டை வந்து இவங்க முற்றுகையிட வராங்கன்னா இது என் மீது உள்ள வன்மம் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பதில் என்ன சொல்றீங்க?
ஞானசேகரன் வீட்டை முற்றுகையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவனை கைது பண்ணியாச்சு. ஒரு அயோக்கியனை, ஒரு பாலியல் குற்றவாளியை கைது பண்ணியாச்சு. ஆனா விஜயலட்சுமிக்காக ஓ வீட்டை நாங்க முற்றுகையிடல, புரியுதா? அந்த தன்மானத்தை நீ காப்பாத்தி வச்சுக்க. பாலியல் சுரண்டல்வாதி நீ எல்லாம். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளின பிறகு நான் அவன் வீட்டை முற்றுகையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெரியார் சொல்லாத ஒரு செய்தியை
ஆனா பெரியாரிஸ்டுகள் கைது கூட அழுத்தம் கொடுக்கலன்னு சொல்றாங்க.
நாங்க தாங்க போராடினதை களத்துல.
எஸ்எஃப்ஐ தான் போராடினாங்க, நீங்க போராடலையே. பெரியாரிஸ்டுகள் யார் வந்து போராடினீங்க களத்துல?
எஸ்எஃப்ஐ அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சம கம்யூனிஸ்டா நாங்க களத்துல நின்னோம், சரிங்களா? பெரியாரை கொண்டாடுகிற எல்லோருமே பெரியாரிஸ்டுங்கன்ற
இல்ல 34 இயக்கங்கள் வரல, இத்தனை இயக்கங்கள்.
வருங்க. எதனால வர்றாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். எந்த பிரச்சனை மக்களுக்கான பிரச்சனைன்னு பார்க்கணும். நீங்க ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னா அவனை பிடிச்ச அரெஸ்ட் பண்றதுதான் தீர்வு, அவன் மேல குண்டர் சட்டம் போட்டதான் தீர்வு. அதுக்கு பிறகு அதுல தீர்வுக்கான ஒண்ணும் இல்ல. ஆனா இங்க அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கப்படல. அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படாம இருக்கும்போது மேலும் மேலும் பொய் சொல்லிட்டு இருக்காரு. நேத்து கோர்ட்ல வந்து ஆதாரத்தை சப்மிட் பண்ணுவேன்னு கோர்ட்ல சப்மிட் பண்ணவரு பத்திரிகையாளர் நீங்க கேளுங்களே.
நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை பார்த்து உங்களோட கேள்வி என்ன?
நடவடிக்கை எடுக்கணுங்க. பெரியாரை அடையாளமா காட்டுற திமுக மௌனமா இருக்கிறது அது பின்னடைவை தான் ஏற்படுத்தும். இவங்க மாதிரியான சல்லிகளை எல்லாம் அடிச்சு தூக்கி உள்ள போடணும். தொடர்ந்து எத்தனை சமூகத்துல ஒரு பிரச்சனை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த ஆள் தொடர்ந்து உண்டாக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது அவங்க இயக்கத்துக்குள்ளேயே பாலியல் குற்றச்சாட்டு அவர் மேல மட்டும் இல்ல, அந்த கூட இருக்கிற அத்தனை இரண்டாம் கட்ட தலைவர்கள் மேலயும் இருக்கு. அப்ப பாத்துட்டு இருக்கிற ஒரு தலைவனா அவர் இருக்காரு, அரசியலுக்கு லாயக்கற்றவரா இருக்காரு. சீமான் வீட்டை முற்றுகையிடுவது எங்க நோக்கம் இல்ல. ஆனா சீமானுடைய கட்சியில இருக்கிறவங்க நாங்க பெரியாரை மதிக்கிறோம், நாங்க பெரியார் கூட நிப்போம், பெரியார் சித்தாந்தத்தை நாங்க மதிக்கிறோம். நாங்க இவர் ஒரு ஆளு தான் இந்த மாதிரி குட்டிகளாட்டம் பண்ணாரு. சோ தனிப்பட்ட மனுஷன் தனிப்பட்ட முறையில பேசுனதுனால அலுவலகத்தை முற்றுகையிட முடியாது, சீமான் வீட்டைத்தான் முற்றுகையிடுவோம்.
அதே மாதிரி அவருடைய பேச்சு வந்து சட்ட ஒழுங்கை வந்து சீரழிக்குன்னு சொல்றீங்க.
இது ஒரு எச்சரிக்கை தான்.
ஆனா இந்த ரோட்ல வந்து இவ்வளவு பேர் கூடியிருக்கீங்க, இது சட்ட ஒழுங்கு சீரழிவு இல்லையா?
சட்ட ஒழுங்கு சீரழிவுனா என்னன்னு ஒரு இல்ல ஒரு இதை சொல்லுங்களேன்.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சட்ட ஒழுங்கு சீரழியுதுன்னா ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணுவது, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவது. இங்க கொண்டு வந்து நிப்பாட்டினது யாருங்க?
இல்ல நேற்று சொல்லுங்க.
இல்ல இங்க கொண்டு வந்து நிப்பாட்டினது யாரு? அது சொல்லுங்க, யார் நிப்பாட்டினது?
சொல்லுங்க மேம்.
சீமானுடைய அரைவேக்காட்டுத்தனமும் சில்லறை அரசியல் தான் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. அப்புறம் கொண்டு வந்து நிப்பாட்ட அப்புறம்
இல்ல, நேற்றே அவருடைய ஆதரவாளர்கள் வந்து பத்திரிகையை சந்திச்சிருந்தாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி இவங்க வந்து ஒரு ஆதாரத்தை வந்து தயார் பண்றாங்க, இவர்களால தான் வந்து நீலாங்கரை பகுதியில வந்து நாளைக்கு வந்து சட்ட ஒழுங்கு சீரழிய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க அவர்களுடைய ஆதரவாளர்கள்.
இப்ப நீங்க ஒரு தமிழ் நியூஸ் சேனல் இருக்குல்ல, அத போய் பாருங்க. கையில தடிய வச்சுக்கிட்டு வாருங்கள் பாப்போம், மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டு நாங்க ரெடியா இருக்கோன்றான்.
இல்ல, இங்கே இரும்பு கம்பிகளை வச்சிருக்காங்க, இரும்பு கம்பிகளை கட்டியிருக்காங்க.
இல்ல அதுதான் இங்க 2000 பேர் இருக்கும். சட்டம் ஒழுங்கு கெடுக்கணும்னு நினைச்சாலோ ஜனநாயகத்துக்கு விரோதமா நடக்கணும்னு நினைச்சாலோ இதை தாண்டி போறது எவ்வளவு நேரம் ஆயிரும்? இல்லங்க, எங்களுடைய நோக்கம் சீமானுக்கு பாடம் கத்து கொடுக்கிறது. திருந்தலைன்னா இதை விட பெரிய அடியா அரசியல் அனாதையாக்குவோம். அதுதான் எங்களுடைய நோக்கம்.
இப்ப நீங்க மேலும் மேலும் வந்து அவரை சீண்ட சீண்ட அவர் மேலும் பெரியாரை பத்தி நோண்டுவேன்னு சொல்றாரு.
நோண்டுன்றேன், நோண்டுன்னு சொல்ல. ஏன்னா நேத்து டூ வீலர்ல போற ஒரு பாப்பா கேண்டிடேட்டை நிப்பாட்டிட்டு எங்க பெரியாரை எதிர்த்து நீ வந்து ஓட்டு கேட்பியான்னு கேக்குறாங்க. இதுதான் தமிழ்நாடு.
அவங்க வந்து ஒரு திமுக கட்சியில பொறுப்புல இருக்கிறதா சொன்னாங்களே, இல்ல அவங்க தான் கேட்டாங்க.
எதுலயாவும் இருக்கட்டும், கேட்கணும்ல, ஏதாவது இருக்கட்டும். அவங்களும் கேட்டாங்க. முந்தா நாளே நம்ம தோழர்கள் நீங்க வந்து தொடர்ந்து தலித்துகளை இழிவுபடுத்துறீங்கன்னு மொத்தமா ஊருக்குள்ள நுழைய விடாம அடிச்சு பத்துனாங்க முந்தா நாள். நேத்து அதிமுக அண்ணன் உனக்கெல்லாம் போட முடியாதுமா கிளம்புமான்னாரு. அப்ப எல்லாம் நடந்துட்டு இருக்கா. பெரியாரை கை வைத்தால் இதுதான் நடக்கும்.
ஒரு சில அமைப்புகள் வந்து கட்சி அலுவலகத்தை போய் நீங்க முற்றுகையிடலாம், அதுக்கு தார்மீக உரிமை இருக்கு, வீட்டை எங்க
இல்ல
இல்ல, அதுதான் கட்சி அலுவலகத்துல முற்றுகையிடணும்னா ஒரு கட்சி தலைமை சொல்லி அதை எல்லாரும் அங்கீகரிக்கும் போது கட்சியில இருக்கின்ற ஜெகவீர பாண்டியனா அவர் பேர் என்ன, ஜெகதீச பாண்டியன், அவரு கட்சி அலுவலகத்துல இருந்து அவர் ஒருங்கிணைப்பாளர் அறிக்கை வெளியிட்டாரு.
முடிச்சுக்கிறோம்.
இல்ல ஜெகதீச பாண்டியன் தான் அறிக்கை வெளியிட்டார். நாங்க பெரியாரை மதிக்கிறோம், நாங்கள் பெரியாரை ஆதரிக்கிறோம், அந்த கருத்துக்கள் எங்களுக்கு முக்கியமானது, சமூக நீதிக்கு முக்கியமானது. இவர் சொல்ற இந்த வார்த்தைகளுக்கும் எங்களுக்கும் எங்க கட்சிக்கு சம்மதம் இல்லைன்னாரு.
இல்ல, அவர் ஒருவர் தான் ஆதரிக்க, அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவர் தான். அது போக பலர் வந்து சீமானுடைய கருத்தை தான் ஆதரிக்கிறாங்க.
மாநில பொறுப்பாளர்ல இல்ல சீமான் யாரு என்ன பொறுப்புல இருக்காரு?
இல்ல, அவர் ஒருவர் தானே தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்.
அவ்வளவுதான். அவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர், கூட நிக்கிற ஒருங்கிணைப்பாளர். அப்ப தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு ரொம்ப அணுக்கமா இருக்கிற ஒருத்தர். அவர் வெளிப்படையாக ஒன்னு சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வாயை மூடிட்டு கடையா இருக்கிற 10 ஓட்டும் வராது அப்படின்னு எச்சரிக்கிற விதமா. சோ நாங்க தனி மனுஷனா கட்சிக்கே அப்பாற்பட்டு பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு பாடம் சொல்லலாம் இங்க வந்தோம்.
இல்ல, புரியல. நீங்க பெரியார் மண்ணுன்னு எப்படி சொல்றீங்க? இல்ல, பெரியார் மண்ணு கிடையாதுங்க அது. இது தமிழர் மண்ணு. அடிப்படையே நம்ம தெரியாம நம்ம பெரியார் மண்ணு சொன்னா எப்படி புரியல எனக்கு. அவருடைய பூர்வீகம் என்ன அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. பெரியார் பிறந்துட்டாலே அது ஈரோடு மண்ணாயிருமா? இல்லை அது பெரியார் மண்ணாயிருமா? வாய்ப்பு இல்லை. அவரு ஒரு 4-5 தலை முன்னாடி நாயக்கர் காலத்துல படையெடுக்கும் போது வந்த குடியேறியவர்கள் தான் தவிர அவர் வந்து பெரியார் மண் அல்ல, அவர் தெலுங்கர் மண்ணுன்னு சொல்லிக்கலாம்.
ஆந்திரா மண்ணுன்னு சொல்லிக்கலாம். இது வந்து யார் மண்ணுன்னா காமராஜர் மண்ணுங்க. காமராஜர் மண்ணு, நம்ம ஒரு வஉசி மண்ணு, நம்ம கக்கன் மண்ணு.
கக்கன்,
எவ்வளவு பெரிய ஜீவானந்த் எவ்வளவு பேர் இருக்காங்கங்க, எவ்வளவு பேர் உழைத்தவர்கள் இருக்காங்க.
ஜீவானந்தம்,
அதை விட்டு என்ன ஆகும்னா பெரியார் மண்ணு, பெரியார் என்ன மயிரை புடிக்கிட்டாரு, என்ன பெரியாரு? ஒரே கேள்வி தானே. பெரியார் தமிழர்களுக்காக உழைத்தார், அதை நாங்கள் ஏத்துக்கிறோம். ஆனா அவர் மட்டும் தான் உழைத்தார் என்றால் நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
அவர் மொத்தத்தில் எந்த ஒரு பதவியிலும் இல்லை.
இந்த ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட கூட்டம் என்ன செய்யுதுன்னா, இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணும் இல்லை.
அவர் எந்த பதவியிலும் இல்லையே,
இது இந்த இப்ப அண்ணன் வீட்டை முற்றுகையிடுறாங்களே சொல்றாங்களே, முற்றுகைகள் யாருன்னு நினைக்கிறீங்க? முற்றுகையிடுறாங்களே யாருன்னு நினைக்கிறீங்க? திருமுருகாந்தி அவருடைய பூர்வீகம் என்ன? உண்மையா சொன்னா அவங்க இங்க ஒரு இந்த நிலத்தை காக்க தமிழன் ஒருத்தன் திமிர் இருந்து நீங்க நிக்கிறான். அவன் பாட்டை முப்பாட்டெல்லாம் இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு அடங்கிட்டான். ஆனா இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு இன்னைக்கு விலை போகாமல் தனிச்சு இன்னைக்கு வந்து 8% ஓட்டை வாங்கி நின்று இன்னைக்கு எங்களை வந்து யாருக்கு சீட்டுக்கு அடை வைக்காம எங்களை காத்துக்கிட்டு இருக்கான் ஒரு அண்ணன்.
யாருக்கும் விலை போகாமல்
இந்த மாதிரி ஒரு தமிழர் யாரா இருக்கானா? அப்ப இவங்க முற்றுகைகள் யார் முற்றுகைகள் வரார்கள் என்றால் முழுக்க முழுக்க 80-90% தெலுங்கர்கள், திராவிடர்கள் இல்ல. இது பெரியார் இது கிடையாது, திராவிடர்கள் என்ற போர்வைகள் வர்ற தெலுங்கர்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. அது என்னன்னா கட்டமைக்கிறார்கள். இங்க தமிழுக்காக வந்து நாங்கள் தான் போராடினோம், தமிழை இந்த பெரியார் மேடைகளை சீமானை நாங்க ஏற்றினோம், இன்னைக்கு சீமான் வளர்ந்ததுக்கே நாங்க தான். என்னடா சொல்றீங்க நீங்க? ஏன் மண்ணுல உட்காந்துக்கிட்டு எப்படா நீங்க சீமானை வளர்த்தேன்றீங்க? இது ஏன் மண்ணுங்க? இது என் தமிழர் மண்ணு, என் ராஜராஜ சோழன் ஆண்ட மண்ணு இது, எங்கள் ஐயா காமராஜர் ஆண்ட மண்ணு, எங்க முத்துராமலிங்க தேவர் ஆண்டது, எங்கள் இரட்டைமலை சீனிவாசன் ஆண்ட பூமி இது. அதை விட்டுட்டு ஆ உன்னா பெரியார் பெரியார் என்னத்தை அப்படி பெரியார் புடிங்கிட்டாரு?
வ.உ.
எனக்கு 35 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுதுங்க.
சிதம்பரனார் அன்னைக்கே கப்பல் வச்சிருந்தாரு.
எனக்கு இந்த நிலத்தை பத்தி இந்த வரலாறு பத்தி எனக்கு சொல்லிக்கிறது எங்க அண்ணன் யாரு? சீமான். எனக்கு பிரபாகரன் யாரும் தெரியாது, எனக்கு வஉசி யாரும் தெரியாது, காமராஜர் நான் புஸ்தகத்துல படிச்சிருக்கமே தவிர அவங்கள வரலாறு தெரியாது. ஏதோ இது பண்ணிருக்காங்களே தான் சொல்லிருக்காங்களே தவிர இன்னைக்கு அடையாளப்படுத்தினா வஉசி இதை செஞ்சாண்டா, காமராஜர் இதை செஞ்சாண்டா, கக்கன் இதை செஞ்சாண்டா, இன்னைக்கு நம்ம இவர் ஜீவானந்த இதை செஞ்சாண்டா, எங்களுக்கு வரலாறு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் யாரும் தெரியாம இருந்தேன், நான் திராவிடனா, எனக்கு கலைஞர் யாரும் தெரியாது, எனக்கு வந்து ஸ்டாலின் யாரும் தெரியாது, எனக்கு விஜயகாந்த் யாரும் தெரியாது, எனக்கு ஜெயலலிதா யாரும் தெரியாது. இவர்களை அடையாளப்படுத்தி காட்டினவங்க அண்ணன் சீமான். இதை விட எங்களுக்கு என்னங்க வேணும்? ஒரே கேள்வி தானே. இதை விட எங்களுக்கு என்ன வேணும்? நான் யாருன்னு என்ன புரிய வச்சிருக்கேன் அண்ணன். இத்தனை வருஷமா நாங்க ஏமாற்றத்துல இருந்து திராவிடம் திராவிடம் இந்தியம் இந்தியம் திராவிடம் திராவிடம், இப்படி போ இப்படி மூஞ்ச கழிச்சா திராவிடன்றா, அப்படி மூஞ்ச கழிச்சா என்ன மதத்துல சேர்த்துறான், இந்த பக்கம் வந்தா ஜாதியில சேர்த்துடுறான். நாங்க யாருமே இல்லைங்க. இது வந்து இந்த மண்ணு வந்து காமராஜர் மண்ணு. இப்போ உள்ள நிலைமைக்கு ஒன்னே ஒண்ணு பண்ணாங்க, இது சீமான் மண்ணுங்க, இது தமிழர்களுடைய மண்ணு, இதை சொந்தம் கொண்டாடி எவனும் கிடையாது. அதனால பயம் வந்துச்சுங்க, வேற ஒண்ணும் இல்ல. பெரியாருடைய இது நாங்க வந்து போராட்டத்தை நாங்க வந்து கொச்சைப்படுத்தல, பெரியாரை வந்து நாங்க அசிங்கப்படுத்தல. பெரியார் என்ன சொன்னாரோ அதை எடுத்து நாங்க சொல்லியிருக்கோம். பெரியார் என்ன சொன்னாரு அதை எடுத்து சொல்லியிருக்கோம். சொன்னது உனக்கே கோவம் வருது?
அதாவது இவங்க சொல்றாங்க முழுக்க முழுக்க பெரியார் விட்ட நூல்கள்லாம் நாங்க வந்து அரசு உடைமை ஆக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா அரசு உடைமை ஆக்கப்படல.
அழிக்கப்பட்டது.
அவ 2-3 வந்து பாத்தீங்கன்னா சில பற்றைகள் மட்டும்தான் அரசு உடைமை ஆக்கப்பட்டிருக்கே தவிர 100% பாத்தீங்கன்னா அரசு உடைமை ஆக்கப்படல. அதை தான் அண்ணன் சொல்றாரு, அந்த நூல்களை நீ வெளியிடுங்கடா, வெளியிட்டா நான் அதுல இருந்து உங்க முன்னாடி எடுத்து காட்டுறேன்னு சொல்றாரு. அதை ஏன்டா பண்ண மாட்டீங்க? அதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? அதை தான் கேட்க மட்டும்தான். இது என்னன்னா கிட்டத்தட்ட பல தமிழ்நாட்டுல வந்து எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. எவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது மட்டும் ஏன்டா சீமான் மட்டும் வாரீங்க? திருமுருகந்தி யாருங்க? எந்த எந்த பொது தளத்துக்கு போராடி இருக்காரு? எதுக்கு போராடி இருக்காரு? சீமான எதிர்க்கத்தான் நீ இயக்கத்தை தொடங்குனியா? மயிரை பிடிங்கி சொல்லு, எதுக்கு நீ சீமான? எல்லாரும் 40 ஏக்கர் 40 40 ஏக்கர் நீங்க சொல்லி தானே எங்களுக்கே தெரியுது. எங்கடா இருந்தீங்க 40 ஏக்கர் எத்தனை வருஷமா? எதுக்குடா போராடினீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்ணு கற்பழிச்சதுக்கு போராடினீங்களா? மண் அள்ளிக்கிட்டு இருக்கான், மீத்தன் இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவன் மேல 24 வழக்கு இருக்கு.
எதுக்குடா வந்து நீ போராடினீங்க? எதுக்குமே போராடலையே. அப்படி என்னத்துக்குடா நீங்க வந்து ஆவுனா சீமான் சீமான்னா சீமான் ஒருத்தன் தான் ஆண்மகன் எல்லாத்தையும் கேட்கறான்.
அவனை அன்னைக்கே பண்ணியிருந்தா இந்த தூரம் வந்திருக்க மாட்டான்.
இந்த மண்ணை காப்பாத்துறான், இந்த மக்களை காப்பாத்துறான், இந்த வரலாற்றை மீட்டெடுக்கிறான். அதானே உங்களுக்கு காண்டு. சீமான் ஒருத்தன் இங்க நிலத்துல வந்துட்டான், ஒருத்தன் தப்பிக்க முடியாது.
வந்துட்டால வந்தாச்சு.
யாரு தப்பிக்க முடியாது. அதனால கதறானுங்க. சீமானை முடிச்சிட்டா. ஆனா ஒன்னே ஒண்ணு தாங்க, நீங்க விஜய் நீங்க அண்ணன் விஜய் கட்சி தொடங்கியிருக்காருங்க. விஜய் திமுக நேரடியாக எதிர்த்தாப்ல, மேடையில சொன்னாப்ல, ஏய் இது வரைக்கும் நீங்க விஜய் என்னடா நீ எதிர்த்திருக்கீங்க? காரணம் என்னன்னா, ஏன் விஜய் எதிர்க்கலைன்னா, விஜய் அசால்ட்டா முடிச்சிடலாம், ஆனா இந்த 15 வருஷத்துல சீமானை முடிக்க முடியல, தவிக்கிறான். அப்ப என்னன்னா நீங்க என்ன வேணுமோ போட்டு போட்டு பாக்குறான், சுத்தி சுத்தி சீமான்ட்ட வரான், எதுவுமே வேலைக்கு ஆகல. கடைசியில என்ன பண்றான், பெரியார பேசிட்டாரு. டேய் பெரியார் பேசுனாதானே நாங்க பேசுறோம். அண்ணன் சொல்றாரு, பெரியார் என்ன சொல்றாரோ அதை தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். திரும்பி திரும்பி பெரியார் அசிங்கப்படுத்துறாரு, பேசி பெரியார் புடிங்கிட்டாரு. டேய் பெரியார் யாரு? அவர் மண், இந்த பெரியார் மண்ணு, இந்த ஈரோடு மண்ணெல்லாம் சொல்லிட்டு வரக்கூடாது. பெரியார் மண்ணு இல்லைங்க, அது ஈரோடு மக்கள் மண்ணு, அது தமிழர்கள் மண்ணு. அதை புரிஞ்சுக்கணும். சும்மா எப்ப பார்த்தாலும் பெரியார் மண்ணு பெரியார் மண்ணு தயவு செய்து சொல்லாதீங்க. இது தமிழர்களோட மண் இது, அதனால புரிஞ்சுக்குங்க.
அதாவது திமுக அரசு அவங்களுடைய கையாலாகாத தனத்தை அவங்களுடைய கிளை அமைப்புகளாக இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் மூலமாக அடையாளப்படுத்துகிறாங்க. ஏன்னா திமுக வீதியில் இறங்கி பெரியாரை பற்றி பேசினா இன்னும் அண்ணன் நிறையா பேசிடுவார். அதனால் இந்த கிளை அமைப்புகள் அமைச்சு இவங்க வந்து இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா கட்சி அலுவலகம் இருக்குது, அங்கே போய் நின்றுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கட்சியின் மாநில தலைவர், அதாவது ஒரு தமிழ் தேசியத்துக்கு வந்து இன்றைக்கி முகமும் முகவரியுமா எங்கள் அண்ணன் மட்டும்தான் இருக்கார். நீ வீட்டை முற்றுகை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லிட்டு போகிறதுன்றதெல்லாம் வந்து ஒரு மோசமான நகர்வு. அதுக்கு காவல்துறை வந்து முன்னெச்சரிக்கை நீ என்ன பண்ணியிருக்கணும், நாங்கள் வந்து மக்களின் பிரச்சனைக்காக போராடும் போது நீ வீட்டுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து அண்ணனை கைது பண்ணியிருக்க. அண்ணன் வந்து இருக்கக்கூடிய மண்டபத்தில் அறையில் போய் வீட்டோட அறையிலேருந்து வெளியே வர முடியாத அளவுக்குலாம் கைது பண்ணியிருக்க. நீ என்ன பண்ணியிருக்கணும்னா ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினச்சிருந்தா நீயும் இதே மாதிரி முன்னெச்சரிக்கை நடக்கணும்னு கைது பண்ணியிருக்கணும். அதே இது இந்த அரசு தான் இந்த மாதிரி செயலை வந்து தூண்டுது அப்படின்றதுக்கான அடையாளம் அவன் இன்னைக்கு இந்த தெருவில் வந்து போராடுறது. இதுலேருந்தே தெரியுது இந்த அரசுக்கும் வந்து இந்த போராட்டத்துக்கும் ஒரு இணக்கமான உறவு இருக்குது அப்படின்றது.
அதாவது அது பெரியார் மண்ணா இருக்குது அப்படின்னா நீங்க எதுக்கு வந்து வேட்பாளர் கூட யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குறீங்க? வேட்பாளர் இன்னைக்கு வரைக்கும் பரப்புரைக்கு வந்து தனிச்சு போயிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன? இது வரைக்கும் இந்த நிலத்துல இத்தனை ஆண்டு கால அரசியல்ல இந்த மாதிரி நெருக்கடி எத்தனை கட்சிகளுக்கு கொடுத்துருக்கீங்க? உங்களுக்கு வந்துருச்சு பயம். காரணம் என்னன்னா இங்க தமிழ் தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நோக்கி ஒரு பயணன்றதை ஒரு வெளிப்படையா தெரியுது. இத்தனை ஆண்டு காலமா நீங்க பெரியார்ன்ற முகத்திரைக்கு பின்னாடி நீங்க செஞ்ச செயல்களை எல்லாத்தையும் அண்ணன் வந்து வெளிப்படையா உடைக்கிறாருன்றதுனால உங்களுக்கு அந்த அச்சம் தெரியுது. அதனால வந்து பரப்புரைக்கு கூட வந்து பெரும்பான்மையான மக்களோட போகக்கூடாது, கூட்டங்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாது, வாகனங்களுக்கெல்லாம் வந்து அங்கே அனுமதி தர மாட்டாங்க. இணையதளத்து மூலமா அனுமதி கொடுத்தா தேர்தல் ஆணையம் அனுமதிக்கணும். ஆனா அனுமதியை கொடுக்கறது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அதாவது கடந்த தேர்தலில் வந்து இடைத்தேர்தலில் என்ன பண்ணாங்க, மக்களை எல்லாத்தையுமே கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை மேற்கு தொகுதியில மாற்றி அவங்க எல்லாருமே ஊர்ல ஆளே இல்லாத அளவுக்கு பண்ணாங்க. இந்த முறை அதே நகர்வு தான். இது இந்த முறை என்னன்னா நாம் தமிழர் கட்சி பரப்புரை, மக்களை சந்திக்கக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது, அவங்க போகக்கூடிய வீதிகள் ஆட்கள் இருக்கக்கூடாது திட்டமிட்டு செய்து இதை வந்து இந்திய தேர்தல் ஆணையமும் அதுக்கான கைக்கூலியா தமிழக அரசோட இணைஞ்சு செயல்படுது. ஒருவேளை இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பெரியாரோடைய அமைப்பாக கூட இருக்குமா என்னமோ தெரியல, அவங்களும் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இந்த போராட்டத்துல அண்ணனோட உருவ பொம்மையை எரிச்சு அண்ணனுடைய செருப்பு மாலைலாம் போட்டு அப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அது எப்படி நான் பாக்குறீங்க?
அது எங்களை வந்து காவல்துறை வந்து வாசல்லே வந்து முடக்கி வச்சிருக்காங்க. அண்ணனோட வீட்டை தாண்டி வெளியே போக முடியாத அளவுக்கு எங்களை முடக்கி வச்சிருக்காங்க. முகத்துக்கு பின்னாடி நின்றுட்டு அவங்க இந்த வேலையை பார்க்குறாங்க. நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு கிடையாது. இந்த நிலத்துல அதாவது ஒரு ஆண்மை உள்ள தலைவர்கள் என்ன பேசணும், அண்ணன் பேசணும் மாதிரி நீ பேசு, உன்னுடைய தலைவர் வந்து இந்த மாதிரி நடந்துக்கல, இது பொய்யான பிம்பம். அதாவது இணையதளத்துல வந்து நீங்க போடுற பதிவுகளை நேரடியாக கூட்டம் போட்டு பேசுங்க, மக்களிடத்துல செய்திகளை கோப்புகளாக கொடுங்க. நாங்கள் கோப்புகளை இணையதளத்தில் கொடுக்குறோம்ல, பெரியார் பேசினார்ன்றதை நிரூபிக்கிறோம்ல, அதை ஏன் நீங்கள் ஏற்க மறுக்கிறீங்க? அது பெரியாருடைய அந்த விடுதலை பத்திரிகைகள் நாளிதழ் எல்லாத்தையுமே வந்து அரசுடைமையாக்குங்கன்னு சொல்கிறோம், அதை ஏன் நீங்கள் மறுக்கிறீங்க, ஏற்றுக்க மாட்டீங்க? காரணம் என்ன? அவர் பேசினான்றது உங்களுக்கும் தெரியும். பெரியாருடைய எல்லா வார்த்தையும், பெரியார் எப்படி பேசினாரு, எந்த பெண்களிடத்தில் நாகரிகமாக பேசினார், பெரியாரை சந்திக்கிற எல்லார்ட்டையும் அவர் நாகரிகமாக பேசினார்னா கிடையாது.